சென்னையில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் வெள்ளநீர் மீண்டும் வீட்டுக்குள் உட்புகாமல் இருக்க வீடுகளை இடிக்காமலேயே அவற்றை உயர்த்தும் பணிகள் பரவலாக நடைபெற்று வருகின்றன. இந்த புதிய பொறியியல் தொழில்நுட்பத்தை பற்றியும் அதற்கான வரவேற்பு குறித்தும் இனி பார்க்கலாம்.
சென்னையை கடந்த ஆண்டு புரட்டி போட்டு வீடுகளை மூழ்கடித்த பெருவெள்ளம் மக்கள் மனதில் நீங்காத பல வடுக்களையும் அச்சத்தையும் கொடுத்துள்ளது. மீண்டும் அப்படி ஒரு துயரம் ஏற்பட்டால் தங்கள் வீடுகளையும் உடைமைகளையும் காப்பாற்றிக் கொள்ள மக்கள் இப்போதே தயாராகி வருகின்றனர். வெள்ளத்தால் அதிகம் பாதிக்கப்பட்ட வேளச்சேரி, உள்ளகரம், மடிப்பாக்கம், ஆதம்பாக்கம் உள்ளிட்ட பகுதிகளில் வசிக்கும் பலர் தற்போது தங்கள் வீடுகளை இடிக்காமலேயே உயர்த்தும் தொழில்நுட்பத்தை பயன்படுத்த ஆரம்பித்துள்ளனர். ஆம், வீடுகளை இருக்கும் இடத்திலேயே அவற்றை இடிக்காமல் அவற்றை அப்படியே உயர்த்தி வைக்க முடியும். இந்த தொழில்நுட்பம் வட இந்தியாவிலிருந்து கடந்த 8 ஆண்டுகளுக்கு முன்பே தமிழகத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி 2 மாடி கட்டிடங்களை 15 அடி வரை உயர்த்த முடியும். சென்னை வெள்ள பாதிப்பின் காரணமாக பலரும் தங்கள் வீடுகளை உயர்த்த விரும்புவதால் தற்போது இந்த தொழில்நுட்பம் பரவலாகி வருகிறது. மடிப்பாக்கத்தில் தரைதளம் மற்றும் முதல் தளம் கொண்ட வீடு இது போன்ற தொழில்நுட்பத்தில் உயர்த்தப்பட்டுள்ளது.
வீட்டை கிட்டத்தட்ட ஒரு 3 அடி தூக்கிட்டாங்க.
இதெல்லாம் தூக்கி விட மாட்டேங்கிறாங்க. வீடு தூக்கி விடுறாங்க. 3-4 அடி இருக்கும்.
தூக்குனா ஆச்சரியமாக இருக்குது. எந்த இதுவும் நானே முழுவதும் நின்று பார்த்து இந்த சாக்கியை வச்சு தூக்கி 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 ரொம்ப ரொம்ப பெரிய ஆச்சரியமாக இப்படி ஒரு டெக்னிக்கல் இப்படி வளர்ந்துருக்கான்னு ரொம்ப ஆச்சரியப்பட்டு இன்றைக்கு காலையில் கூட ரொம்ப நேரமாக இதிலேயே உட்காந்துருந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது வெள்ளத்தில் இருந்து.
உயர்த்தப்பட வேண்டிய வீட்டுக்கு கீழே முதலில் பள்ளம் தோண்டப்படுகிறது. அதன் பின் ஜாக்கிகள் கொண்டு படிப்படியாக வீடு உயர்த்தப்படுகிறது. சாலைகளை விட வீடுகள் தாழ்வாக அமைந்திருப்பதால் வெள்ள நீர் மட்டுமல்லாமல் கழிவு நீரும் பல இடங்களில் வெளியேறுவதில்லை. இதன் காரணமாகவும் பலர் வீடுகளை உயர்த்துகின்றனர். பார்த்து பார்த்து கட்டிய வீட்டை இடிக்காமல் புத்தம் புதிதாகவும் எந்தவித சேதமும் இன்றி காண்பது அதிசயமாக இருப்பதாகவும், தன்னைப்போல் தன்னுடைய நண்பர்களும் இதேபோல் தங்களுடைய வீடுகளையும் உயர்த்தி இருப்பதாக கூறுகிறார் பெருமழை வெள்ளத்தில் தத்தளித்து மீண்ட வேளச்சேரி பாலச்சந்திரன்.
டிமாலிஷ் பண்ணுறதை விட இது எக்ஸ்பெண்டிச்சர் 1/3 தான் ஆகுது. அதனால் this is a preferable one. இப்போ என்னை பார்த்துட்டு என்னுடைய தெருவில் என் பின்னாடி தெருவில் ஒருத்தர் என்னுடைய ஃப்ரெண்ட் ஒருத்தர் செஞ்சுருக்காரு. எங்கள் தெருவில் இன்னொரு பெரிய பெரிய மல்டி ஸ்டோர் ஃப்ளாட் பண்ணுறாரு மிஸ்டர் சவான் இப்போது. ஸோ இன்னும் நிறையா இடத்துல அவர் செஞ்சிட்ருக்காரு. I wish him all success in his career.
1991ஆம் ஆண்டு முதல் வீடுகளை நகர்த்துதல் மற்றும் இடம் மாற்றம் செய்தல் ஆகிய பணிகளை செய்து வரும் ஹரியானாவைச் சேர்ந்த சௌஹான் இந்த தொழில்நுட்பத்திற்கான காப்புரிமையை 1991ஆம் ஆண்டு பெற்றுள்ளார். இந்தியாவில் பல்வேறு மாநிலங்களில் சுமார் 15,000த்திற்கும் மேற்பட்ட வீடுகள், மருத்துவமனை உள்ளிட்டவற்றை உயர்த்தியும் இடம் மாற்றியும் இருப்பதாக கூறுகிறார் சௌஹான். மேலும் இந்த தொழிலில் தன் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் வெவ்வேறு மாநிலங்களில் இப்பணியினை செய்து வருவதாக கூறிய அவர், சென்னையில் மட்டும் 600 வீடுகளுக்கும் மேல் உயர்த்தியிருப்பதாக சௌஹான் தெரிவிக்கிறார்.
I did this lifting project near about 15,000 in all over India, and in Chennai area near about 600 project. And last year, December flood time in Chennai, my two projects on the jacks, one building 3 feet height and one building 2 feet height. One building in Ramnagar area and one building in Thoraipakkam area. Thoraipakkam area ground plus first building and Ramnagar area only ground floor building.
வீட்டை இடித்து புதிதாக வீடு கட்ட ஆகும் செலவில் பாதி கூட வீட்டை உயர்த்துவதில் ஏற்படாது என்று இந்த பணியில் ஈடுபட்டுள்ள நிறுவனங்கள் தெரிவிக்கின்றன. ஒரு சதுர அடியை 3 அடி வரை உயர்த்த 250 ரூபாய் செலவாகும். அதே நேரத்தில் 1000 சதுர அடி கொண்ட 2 மாடி கட்டிடம் இருந்தால் மொத்தம் 3000 சதுர அடிக்கான கட்டணம் பெறப்படும். வீட்டை உயர்த்திய பிறகு ஏற்படும் பள்ளத்தை மூடுவதற்கான கட்டுமான பொருட்களை வீட்டின் உரிமையாளர் தான் வாங்கித் தர வேண்டும். ஆனால் வீட்டை உயர்த்தியதன் காரணமாக வீட்டுக்கு ஏதேனும் பாதிப்பு ஏற்பட்டால் அதனை நிறுவனமே ஏற்கும். இவற்றை உறுதி செய்யும் வகையில் வீட்டின் உரிமையாளருக்கும் நிறுவனத்திற்கும் ஒப்பந்தம் போடப்பட்ட பின்னர்தான் பணிகள் தொடங்கப்படுவது வீட்டின் உரிமையாளருக்கு சாதகமான அம்சம். ஒளிப்பதிவாளர் ஸ்ரீநாத்துடன் பாலாஜி ஜோதி, News 7 Tamil, Chennai.